ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
இந்த நாட்டில் Prevention of Cruelty to Animals Act அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது பிராணிகளை வதை செய்வதற்கு தடுக்கும் சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. மிகுந்த மோசமான ஒரு செயல், ஒரு செயல்பாடு. இது சட்ட விரோதம். இது சிறு குழந்தைகளும் பார்க்கக்கூடிய ஒரு காணொளி. இப்போ எல்லாம் அது நேஷனல் நியூஸ்லேயே இதை போட்டிருக்காங்க. ஒரு அப்பாவி வாயில்லாத பிராணியை போட்டு வதைக்கிறார்களே, இதெல்லாம் வந்து ஒரு இவர்களெல்லாம் உண்மையை சொல்லணும்னாக்கா ஆண்மை இல்லாதவர்கள் அப்படி செய்வார்கள். நான் வெளிநாட்டிலலாம் வேலை பார்த்துருக்கேன். அங்கே ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு தன்னை போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு முடியும். இங்கே போலீஸ்காரன் அப்படின்னு நம்ம கேவலமாக சொல்கிறோம். அந்த போல ஒரு செல்ஃப் ப்ரைடு, ஒரு சுய மரியாதை இந்த காவல்துறைக்கு இங்கே இல்லவே இல்லை.
நெடுங்காலத்திற்கு முன்பிருந்தே கோவில்களில் ஆடு வெட்டி பலியிடும் வழக்கம் இங்கு இருந்து வருகிறது. ஆனாலுமே அதை எதிர்த்து நீங்கள் நீதிமன்றத்தை நாடுகிறீர்கள். நீங்கள் குறிப்பிடக்கூடிய விலங்குவதை தடுப்பு சட்டத்தில் கூட பிரிவு 28 இதற்கான விலக்கை அளிக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த அடிப்படையில் நீதிமன்றத்தை அணுகுகிறீர்கள்?
யார் என்ன சாப்பிட்றாங்கன்னு தீர்மானிக்கிறதுக்கு நான் யாரும் இல்லை. அவரவர்கள் விருப்பத்தை அவரவர்கள் சாப்பிடலாம். ஆனால் நாட்டில் சட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த சட்டத்துக்கு உட்பட்டு தான் எதையுமே செய்ய முடியும். ஏன்னா இஷ்டத்துக்கு நான் எது வேணால் செய்வேன்னு சொல்கிறதுக்கு இங்கே இந்த நாடு கிடையாது. இந்த நாடு வந்து சட்டத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடியது. இந்த நாட்டில் Prevention of Cruelty to Animals Act அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது பிராணிகளை வதை செய்வதற்கு தடுக்கும் சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் என்ன சொல்கிறதுனாக்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இந்த ஆடு மாடு போன்ற விலங்குகளை உணவுக்காக கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது. அது ஸ்லாட்டர் ஹவுஸ்னு பேசு இங்கிலீஷில். அது தமிழ் என்னன்னு தெரியல, வதைக்கூடம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வதைக்கூடத்தில் மட்டும்தான் இது லைசன்ஸ் பண்ணியிருக்கணும், ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல மட்டும்தான் அது பண்ணணும்னு சொல்கிறேனே தவிர, யார் என்ன சாப்பிட்டா எனக்கு என்ன, அவரவர்கள் விருப்பம், அவரவர்கள் சாப்பிட்றது, அவர்கள் சாப்பிட்றது நான் என்றைக்கும் தடுக்க போகிறதில்ல. நாட்டில் எந்த சட்டமும் தடுக்காது. சட்டம் தடுத்தாக்க நான் தடுக்கிறதுக்கான வேலையை நான் செய்வேன். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனாக, ஒரு சனாதன தர்மியாக, அஹிம்சா பரமோதர்மகான்னு சொல்கிறபடி அஹிம்சையை முக்கியமாக வைத்துக்கொண்டு மனிதனுக்கு வேண்டிய உணவை தின்வது நல்லது அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். அதை நான் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, எனக்கு பேச்சு சுதந்திரம் இருக்குது. அதை வச்சு நான் சொல்கிறேன். அதனால் நான் நீ சாப்பிடக்கூடாதுன்னு நான் யாரும் சொல்ல போகிறதில்ல. நீ சாப்பிட்டா என்ன ஆகுன்றது சொல்கிறதுக்கான உரிமை எனக்கு இருக்குது. கேட்கறதுக்கான, அது கேட்குறதோ கேட்காம போகிறதோ அது உரிமை அவர்களுக்கு உண்டு.
அவரவர் உணவு அவரவர் உரிமை. மனிதன் ஆடு மாடு எல்லாமே சாப்பிடலாம் என உரிமை இருக்கும்போது ஆடு சாப்பிடக்கூடாது என சொல்வதற்கு நீங்கள் யார்? கோவில்களில் ஆடு வெட்டக்கூடாது என்று கோரி நீதிமன்றத்தை நீங்கள் அணுகியிருப்பதற்கான அடிப்படை என்ன? இது குறித்து உங்கள் கருத்து?
நீதிமன்றத்தை போன வருஷம் அணுகினேன். எப்போ அணுகினேன்னாக்க, இந்த பக்ரீத் இந்த மாதம் வருது இல்லையா, இது போன வருஷம் வந்தது. அதுக்கு முந்தின வருஷம் வருஷா வருஷம் நடக்கிறது தானே பக்ரீத். இந்த பக்ரீத்தும் போது திருச்சியில் நான் இருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீரங்கத்தில் நான் இருக்கேன். ஸ்ரீரங்கத்தில் இந்த திருச்சியில் மட்டும் சுமார் ஒரு 10,000 மாடுகள் பலி கொடுக்கப்படுறது அந்த ஒரு நாளில். அது எந்தெந்த இடத்துல அப்படின்னா, ஸ்கூலில், காலேஜில், ஒருத்தர் வீட்டோடைய தோட்டத்தில், இஷ்டத்துக்கு எல்லா இடத்துலையும் வெட்டுறாங்க. இது வந்து ஒரு மிகுந்த மோசமான ஒரு செயல், ஒரு செயல்பாடு. இது சட்ட விரோதம். அதே நீங்கள் சொன்ன prevention of cruelty to animals ஆக்டில் எப்படி எப்படி அந்த நான் முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா போல் ஸ்லாட்டர் ஹவுஸில் மட்டும்தான் ஒரு இது ஸ்லாட்டர் பண்ணணும்னு இருக்குது. செக்ஷன் 28 நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். செக்ஷன் 28 யார் வேணால் என்ன வேணால் மதத்தின் அடிப்படையில் செஞ்சிடலான்னு சொல்லலை. மதம் கொடுத்துருந்தாக்கா அதுக்கும் சட்டத்திட்டங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே prevention of cruelty to animals ஆக்டோடைய ஒரு வருஷன் இருக்குது. அதில் கலெக்டர்கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கணும், எல்லாம் செய்யணும். அதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் தான் செய்யணும். நான் சொன்னது என்னன்னாக்கா, நீதிமன்றத்துக்கு போய் கேட்டதில் இந்த prevention of cruelty to animals act அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். ஏனென்றால் அந்த சட்டம் என்ன சொல்கிறது, ஸ்லாட்டர் ஹவுஸை தவிர வேறு எங்கேயும் எந்த வதையும் செய்யக்கூடாது. அப்படி வதை செய்வதற்கு முன்னால் இவ்வளோ ஒரு 10-15 ரூல் போட்டிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, ஒரு ஆடையோ ஒரு மாடையோ கொலை செய்யணும்னாக்க அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ் கவர்மெண்ட்டை ஆத்தரைஸ் பண்ண அந்த வதை கூடத்தில் ஸ்லாட்டர் ஹவுஸில் மட்டும்தான் செய்யலாம். அப்படி செய்வதற்கு முன்னாலே அந்த ஸ்லாட்டர் ஹவுஸில் இருக்கிற ஒரு வெட்டர்னரி டாக்டர், கால்நடை மருத்துவர், அது உண்பதற்கான தகுதி உடையது என்று சான்றிதழ் வழங்கணும். அதாவது அது உடம்புல எந்த உபாதையும் இல்லை, அதை கொலை செய்ததுக்கு பிறகு அதை சாப்பிடுவதற்கான தகுதி அதற்கு இருக்குன்னு அது ஒரு சான்றிதழ் கொடுக்கணும். ரெண்டாவது, இது சான்றிதழ் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு நாள் கழிச்சுத்தான் அதை கொலை செய்ய வேண்டும். அப்படி கொலை செய்யும் பொழுது அந்த கொலை செய்வதற்கு முன்னாடி அது ஸ்டன்னிங்னு சொல்லுவோம். அதாவது அதை நினைவிழக்க செய்யும் ஒரு செயல். அந்த ஸ்டன்னிங் செய்யணும். அந்த ஸ்டன்னிங் செஞ்சதுக்கு அப்புறம் அது நினைவிழந்த சமயத்திலே மற்ற மிருகங்கள் அதை பார்க்காத வண்ணம் அதை கொலை செய்ய வேண்டும். கொலை செய்த பிறகு அந்த மாமிசத்தை எடுத்து திருப்பி அந்த வெட்டர்னரி டாக்டர் அதை திருப்பி ஆலோசனை செய்து அதை சர்டிஃபை பண்ணி அதில் சீல் குத்தி அனுப்பணும். இத்தனையும் செஞ்சாதான் அது உண்பதற்கான ஒரு தகுதி படைத்த ஒரு மாமிசமாக கருதப்படும். அது அது இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கொரோனான்னு ஒன்று வந்தது. அதெல்லாம் நீங்கள் எல்லாம் மனசில் வச்சுக்கணும். கொரோனா ஏன் வந்தது? அங்கே சைனால இந்த மாதிரி ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பண்ணதுனால வந்தது. இப்போது இந்த ஒரு கொலை செய்யும் பொழுது என்னெல்லாம் நடக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இதை கேட்டாலே பாதி பேர் மாம்சம் சாப்பிட்றத நிறுத்திடுவாங்க. அதனால அது நல்லா கேட்கணும். அந்த ஒரு ஆட்டையோ மாட்டையோ வெட்டி அதோட ரத்தமெல்லாம் அப்படி கொட்டி சீழ் சதையெல்லாம் எடுத்து அதில் இருக்கிற வீணெல்லாம் போக்கி இத்தனையும் செய்த பிறகு அதை துண்டம் செய்து அதை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி வெட்டும் பொழுது அந்த ரத்தம் கண்ட இடத்துல போச்சுன்னா அந்த மிருகத்திலே இருக்கக்கூடிய அந்த நுண்கிருமிகள், அந்த வைரஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த வைரஸ் எல்லா இடத்துலையும் பரவும். பரவினா என்ன ஆகும்? வியாதி வரும். என்ன மாதிரி வியாதி வரும்? கொரோனா வரும். நீங்கள் மாம்சம் சாப்பிடணுமா கொரோனா வேணுமான்றது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் அது அவரவர்கள் இஷ்டம். ஆனால் நாட்டில் சட்டம் சொல்கிறபடி தான் நம்ம செய்ய முடியும். நீங்கள் சொல்கிற நான் சொல்கிறபடி பார்த்தா யாரும் சாப்பிட முடியாதுன்னா நல்லது தானே. இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனம், அதற்குரிய சட்டங்கள் எல்லாமே இந்த மாம்சத்தை சாப்பிடக்கூடாதுன்றதுக்கு தான் எழுதியிருக்கு. இது ராமராஜ்யம் நடந்த ஊர், இங்கே கொலை செய்யக்கூடாது என்பதுதான் உண்டு. அதனால இந்த நாக்கு ருசிக்காக கொலை செய்து அதை தின்று அதற்காக தீரான வியாதியை பெறுவதற்குரிய அந்த ஒரு நிலையை தடுப்பதற்காக நான் செயலை செய்கிறேன். இது சட்டம் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. ஒரு வருஷமாக தமிழக அரசு ததுங்கிணத்தம் போட்டுட்டு பதில் சொல்ல முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு 2 நாள் கழிச்சு அந்த வழக்கு திருப்பி விசாரணைக்கு வரும். இந்த வழக்குக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுப்பார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
2 நாட்களுக்கு முன்பு கூட அண்ணாமலை அவர்களது புகைப்படத்தை ஒரு ஆட்டின் கழுத்தில் மாட்டிவிட்டு அந்த ஆட்டை நடுத்தெருவில் வைத்து வெட்டி இருக்கிறார்கள். இந்த காணொலியை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இது பற்றி உங்கள் கருத்து என்ன? இது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுக்க நீங்கள் முடிவு செய்திருக்கிறீர்களா?
இது ஒருத்தரோட மேல இருக்கிற வெறுப்பை எப்படி காமிக்கணும்னு ஒரு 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 வரைமுறை இருக்கு. இது என்ன சொல்ல வராங்க அந்த வீடியோலன்னு தெரியல. உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அண்ணாமலை பிடிக்காம இருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். அவர்கள் மீது இருக்கிற கருத்து வேறுபாடுகள், அவருக்கு உங்களுக்கு மேல இருக்கிற வெறுப்புகளை ஜனநாயக முறையிலே நாட்டின் சட்டத்திற்கு உட்பட்டு நீங்கள் செய்ய வேண்டும். இப்போ ஒரு ஆட்டை பிடித்து வெட்டுவதனாலே, அதுவும் நடு ரோட்ல, அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த ஆடு வெட்டப்பட்டு அந்த ரத்தமெல்லாம் அப்படியே சிந்தி கொண்டு போகிறது. என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கு தெரியல. இது சிறு குழந்தைகளும் பார்க்கக்கூடிய ஒரு காணொளி. இப்போ எல்லாம் அது நேஷ்னல் நியூஸ்லேயே இதை போட்டிருக்காங்க. அதில் பிளர் பண்ணி போட்டாலும் எல்லாருக்கும் பார்க்குறவங்களுக்கு தெரியும். பிளர் பண்ணாமல் நிறைய வீடியோ வந்துட்டு இருக்கு ட்விட்டரில் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு செயலை, கொடும் செயலை செய்த அந்த மனிதரை இந்த தமிழக காவல்துறை தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்கவில்லை என்றால் ஏற்கனவே இருக்கக்கூடிய வழக்கில் இதையும் இணைத்து இதற்கான தீர்வை நான் நீதிமன்றத்தில் கேட்பேன். இது அண்ணாமலை மட்டும் இல்லை, எந்த அரசியல்வாதியை இப்படி செய்திருந்தாலும் அதற்கு நான் எதிர்ப்பு கொடுத்திருப்பேன். முதல்ல அந்த ஆடு என்ன பாவம் பண்ணிச்சு? அந்த ஆட்டுக்கு உங்களுக்கு என்னையா பாவம்? உங்களுக்கு கோபம் யார் மேலேன்னா அவர்கிட்ட போய் காமிக்கணும். அதுக்கு தைரியம் இல்லாமல், அவரை நேரே பார்க்க தைரியம் இல்லாமல் ஒரு அப்பாவி வாயில்லாத பிராணியை போட்டு வதைக்கிறார்களே, இதெல்லாம் வந்து ஒரு இவர்களெல்லாம் உண்மையை சொல்லணும்னாக்கா ஆண்மை இல்லாதவர்கள் அப்படி செய்வார்கள்.
இப்போது நீதித்துறையின் செயல்பாடுகள் மீதான உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கிறது? நீதிமன்ற நடவடிக்கைகள் இன்னும் துரிதப்படுத்தப்பட வேண்டும், மேலும் சில சீர்திருத்தங்கள் நீதித்துறையில் ஏற்படுத்தப்பட வேண்டும் என எண்ணுகிறீர்களா?
ஒருத்தர் வந்து ஒரு இடத்துக்கு போகணுன்னாக்கா நம்பிக்கை இல்லாமல் போகிறது எனக்கு அந்த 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 கேட்டகரி நான் கிடையாது. ஒரு இடத்துக்கு நான் போகிறேன்னாக்கா நம்பிக்கையோடு தான் செய்வேன், போவேன். அந்த நம்பிக்கை என்றும் குறையாது. நம்பிக்கை குறைந்தால் அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன். இன்னும் நான் நீதிமன்றம் போய் கொண்டிருக்கிறேன், உச்ச நீதிமன்றத்திற்கும் சென்றிருக்கிறேன்.
நீதித்துறை இம்ப்ரூவ் பண்ணலாமான்னாக்க அவர்களே ஒத்துக்கொள்வார்கள். நிறைய ways and means for improvement இருக்குது. நிறைய விதத்தில் அவர்களுடைய செயல்பாடுகளை நன்றாக செய்திருக்கலாம். நேற்று கூட நான் தலைமை நீதிபதி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன். என்னென்னலாம் செய்யணும் இந்த கோவில், இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றன என்றதை குறித்து நான் அவ்வப்போது எழுதி கொண்டு தான் இருக்கிறேன். அதனால் அதையும் அவர்கள் செவிமடுத்து அவர்களும் சரி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது வந்து டெம்பிள் ஆஃப் ஜஸ்டிஸ். நம்ம எப்படி டெம்பிள் ஆஃப் காட் ஒரு பக்கமும் டெம்பிள் ஆஃப் ஜஸ்டிஸ் அடுத்த பக்கம், அதுபோல் இரண்டுமே சரியாக நடக்க வேண்டும் என்பது நம்மளுடைய ஆசை. நீதித்துறையின் மீது நம்பிக்கை இல்லாவிட்டால் நீதித்துறை பக்கம் நான் செல்ல மாட்டேன். நீதித்துறை பக்கம் முழு நம்பிக்கையை வைத்துக்கொண்டு தான் நான் செல்கிறேன். அதில் எள்ளளவும் எனக்கு குறைவில்லை. வேகமாக குறையதான் இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நாட்டில் இருக்கிற இந்த சிஸ்டம், நம்பர் ஆஃப் கேசஸ், அதனால அது குறையதான் குறையும். நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம அதில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
இங்கு காவல்துறையின் செயல்பாடுகள் பல நேரங்களில் ஒருதலை பட்சமாகவே இருக்கிறது. உதாரணமாக பாஜக ஆதரவாளர்களோ அதிமுக ஆதரவாளர்களோ ஒரு சாதாரண விமர்சனத்தை சமூக ஊடகங்களில் பதிவு செய்தாலே உடனடி நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனால் திமுக ஆதரவாளர்கள் எவ்வளவு கடுமையான கீழ்த்தரமான விமர்சனங்கள் பதிவுகளை வெளியிட்டாலும் கடுமையான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படுவதில்லை. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எந்தவிதமான கால அளவில் இதை எப்படி அணுகலாம் என்பது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
ஓகே, ஒன் சைடடாக இருக்குன்றது வந்து நான் டேட்டா வச்சு நான் சொல்ல முடியாது. என்ன கேஸ் போட்டிருக்காங்க டீட்டெயில்ஸ்லாம் மொத்தம் எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பெருவாரியாக நம்ம பார்க்கறதுல நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். எதிர்கட்சிகள் ஏதாவது செய்தார்கள் உடனே என்று அவர்களை கைது செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். என்னையே கூட கைது செய்தார்கள் என்று உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எதிர்கட்சியும் இல்லை, ஆளுங்கட்சியும் கிடையாது. ஆனால் நான் ஸ்ரீரங்கம் கோவிலில் வந்து அங்கே முறைகேடு இருக்குன்னு சொன்னதுக்கே என் மேலே ஒரு பொய் வழக்கை போட்டு, ஒன்று இல்லை இரண்டு இல்லை பல பொய் வழக்குகளை போட்டிருக்கிறார்கள். எல்லா பொய் வழக்குகளும் ரத்தாகிவிட்டது என்பதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். என் மேலே வந்து PCR case, அதாவது ஒருவரை ஜாதி பெயரை சொல்லி திட்டினேன் என்று கூட கேஸ் போட்டிருக்காங்க. அது இந்த மாதிரி நிறைய கேஸு போடத்தான் போடுவாங்க. அது போலீஸுடைய இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ன்றது எனக்கு ஒரு வேடிக்கையான டிபார்ட்மெண்ட்டாக தான் தோன்றுது. அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பல பேர் மேலதிகாரிகளை திருப்திப்படுத்த வேண்டும் என்று செய்கிறார்கள். அவர்கள் சட்டத்தை காக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு அவர்களுக்கு இல்லை. நான் வெளிநாட்டிலலாம் வேலை பார்த்துருக்கேன். அங்கே ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு தன்னை போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு முடியும். இங்கே போலீஸ்காரன் அப்படின்னு நம்ம கேவலமாக சொல்கிறோம். அங்கே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்தார்னாக்கா ஆஃபீஸர்னு தான் பேசுவோம். அந்த போல ஒரு செல்ஃப் ப்ரைடு, ஒரு சுய மரியாதை இந்த காவல்துறைக்கு இங்கே இல்லவே இல்லை. அங்கே போகிறவன் வரவன்லாம் யாரை வேணால் எப்படி வேணால் பேசலாம்.
போலீஸ்காரன் வந்தான், போலீஸ்காரன் போனான், போலீஸ்காரன் இப்படி பண்றான் இப்படின்னு ஒருமையில பேசக்கூடிய நிலைமை தான் பார்க்கிறோம். பல காவல்துறை அதிகாரிகளும் அப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். இது வெட்கப்பட வேண்டிய விஷயம். ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு இணையான ஒரு இதுன்னு சொல்லிக்கலாமே தவிர அப்படிலாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்த வரைக்கும். ரெண்டாவது நீங்க கேட்ட கேள்வி, ஒரு வழக்கு நம்ம தொடுத்தோம்னாக்கா அந்த தொடுத்த வழக்கை எடுக்க மாட்டேன் என்கிறார்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இதை நான் அதை ட்விட்டர்லையும் போட்டிருந்தேன். அதுக்கு சட்டத்தில் நிறைய வழிகள் இருக்கு. ஒருத்தர் நம்ம போலீஸ் ஸ்டேஷன், இப்போ நம்ம ஒரு குற்றச்செயலை பார்க்கிறோம், அதை காவல்துறையில சென்று அதுக்கான விஷயத்தை கொடுக்குறோம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா அந்த காவல்துறை அதிகாரி அதை பார்த்துவிட்டு தகுந்த நடவடிக்கையை உடனுக்குடனே இல்லது 15 நாட்களுக்குள்ளே எடுக்க வேண்டும். அது காக்னிசபிள் அஃபென்ஸ், நான் காக்னிசபிள் அஃபென்ஸ் அந்த குற்றத்தை பொறுத்து உடனே உடனே எஃப்ஐஆர் போடணுமா இல்லை ஒரு முன்கட்ட விசாரணை ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு பண்ணணுமான்னு இருக்கு சட்டத்தில். இப்படி உடனே போடணும்னாக்கா உடனே போட்டு தான் ஆகணும். இந்த சிஎஸ்ஆர்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது சட்டத்தில் இல்லவே கிடையாது. அது அப்படின்னு ஒரு விஷயமே சட்டத்தில் கிடையாது. இது சென்னை உயர்நீதிமன்றம் பல தீர்ப்புகளிலே சிஎஸ்ஆர் is an illegal ஆக்டிவிட்டின்னு எழுதியிருக்காங்க. ஆனால் சிஎஸ்ஆர் ஒன்றை கொடுத்துட்டு அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னாக்கா பல பேருக்கு பொறுமை இருக்காது திருப்பி அதை கொடுத்த கம்ப்ளைண்ட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு. அதற்காக இது ஒரு டெக்னிக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நாம் வந்து பொறுமை உடையவர்கள் பூமியை ஆழ்வார்கள் என்று சொல்வார்கள், பொறுத்தார் பூமியை ஆழ்வார்னு. அதை போல் நம்ம பொறுமையாக இருக்கணும். நாம் என்ன பண்ணணும், அந்த காவல்துறையில கொடுத்து விட்டு 15 நாட்கள் பொறுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னாக்க லோக்கல் கோர்ட்டில் போய் கார்த்தால பிராது கொடுக்குற நேரம்னு இருக்கு 10:30 மணிக்கு. அப்போ பிராது பிராதுன்னு கூப்பிடுவாங்க. அப்போ கையில் கைப்பட அந்த புகாரை நீங்கள் எழுதி அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்க அந்த மேஜிஸ்ட்ரேட் அந்த போலீஸ் கிட்டக்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு, இல்லை இன்வெஸ்டிகேட் பண்ணு, இல்லை ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுன்ற டைரக்ஷனை கொடுப்பாங்க. ஒருவேளை அப்பையும் அது நடக்கலைன்னாக்க உயர்நீதிமன்றத்துக்கு நீங்கள் ஒரு கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷன் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் போட்டு அங்கிருந்து டைரக்ஷன் கொடுக்கலாம். உடனே உடனே செய்யப்படும். ஆனால் இதுக்கு கொஞ்சம் நாள் பிடிக்கும், பொறுமை வேண்டும். ஆனால் நாம பார்க்குறோம், நடராஜரை பற்றி ஒருத்தர் இழிவா பேசினா இழிவா பேசினா நிறைய சொல்லிட்டு இருக்கோமே தவிர எத்தனை பேர் இது குறித்து காவல் நிலையத்திலே சென்று புகார் கொடுத்தார்கள் என்று கேட்டால் எனக்கு தெரிஞ்சு பெரிய பூஜ்ஜியம்தான். யாரும் கொடுக்கல. கொடுக்காத ஒரு புகாருக்கு சமூக வலைத்தளத்திலே கதறுவதனால் மட்டுமே காவல்துறை ஒரு ஆக்ஷன் எடுத்துடாது, நீதித்துறையும் ஆக்ஷன் எடுக்காது. ஒரு பேப்பர்ல அந்த புகார் இருக்கணும். அப்படி புகார் கொடுப்பதற்கான தெம்பு இல்லை என்றால் சமூக வலைத்தளங்களிலே உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருப்பதனாலே பலன் இல்லை. இன்னைக்கு கூட யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது அவர்களுக்கு அதிருப்தி இருந்து அது சட்ட விரோதம் என்று தெரிந்திருந்தால் அவர்கள் அதை குறித்து காவல் நிலையத்தில் எழுத்துப்படி காவல் நிலையத்துக்கு போகணுன்ற கூட அவசியம் கிடையாது. ஆன்லைன்லேயே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து உங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அப்போ விசாரிக்கும் போது நீங்கள் போகணும். இந்த விசாரணையில் ஒத்துழைக்க வேண்டும். நீங்கள் காவல்துறைக்கு எவ்வளவு உதவி செய்கிறீர்களோ அவ்வளவு தூரம் காவல்துறை உங்களுக்கு செய்யும். எப்போனாக்கா எஃப்ஐஆர் ஃபைல் ஆகிட்டுனாக்கா, ஃபைல் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு தான் ப்ராசஸ். காவல்துறை ஃபைல் ஆகலைனாக்கா மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். பிராது சமயத்தில் கார்த்தால போய் அதுலேயும் ஒர்க் அவுட் ஆகலைனாக்கா நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை போய் நீங்கள் இதற்கான ஒரு புகாரை, ஒரு பட்டிஷனை போட்டு காவல்துறைக்கு நீங்கள் டைரக்ஷன் கேட்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். எனக்கு தெரிஞ்ச ப்ரொசீஜர் நான் சொல்லிட்டேன். இதுதான் சட்டத்தில் இருக்குது.
நீங்கள் கூறிய இந்த செயல்முறையை பின்பற்றி இதுவரை எத்தனை புகார்களை அளித்திருக்கிறீர்கள்? அவற்றில் எத்தனை முறை வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்பதை கூற முடியுமா?
நான் வந்து சுமார் 20 கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே கொடுத்துருப்பேன். அத்தனையுமே நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்குது. இதில் வந்து சக்ஸஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? எஃப்ஐஆர் போட்டால் சக்ஸஸ். என்னுடைய ரெண்டே ரெண்டு புகார் தான் இது வரைக்கும் எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒன்று மயிலாப்பூர் மயிலம்மன் விஷயத்தில், இன்னொன்று ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாத சுவாமி கோவிலில் அந்த விக்கிரகங்கள் கொள்ளையெடுத்து இந்த இரண்டு கேஸ்லேயும் எஃப்ஐஆர் ஃபைல் ஆகிருக்கு. மற்ற கேஸ்லலாம் எஃப்ஐஆர் ஃபைல் ஆகலை. ஆனால் ஃபைல் ஆகலைன்றதுக்காக நாம் சும்மா இருக்க முடியாது இல்லையா? அதனால் சென்னை உயர்நீதிமன்றத்திலே நான் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். வழக்கு விசாரிக்கிறதுக்கான நேரம் வரும். அந்த வழக்கு அதுவும் இல்லாமல் நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேறு ஒரு பொதுநல வழக்கையும் தாக்கல் செய்திருக்கிறேன். இந்த 153(1) செக்ஷன் படி இவர்கள் தாக்கல் செய்வதில்லை அப்படின்னு சொல்லி அலக்கழிக்கிறாங்கன்னு சொல்லி இதை துரிதப்படுத்த வேண்டும் என்று ஆன்லைன்லேயே மொத்தத்தையும் சரி பண்ணணுன்றதுக்காக ஒரு பொதுநல வழக்கையும் தாக்கல் செய்திருக்கிறேன். அதுவும் விசாரணையில் இருக்குது. இதெல்லாம் நமக்கு சாதகமாக தீர்ப்பு வர வேண்டும், இந்த நாடு முன்னேற வேண்டும் என்பதற்காக தாக்கல் செய்யப்பட்டது. தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நம்ம மேலே மேற்கொண்டு பேசலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.